பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்க டாபிக் என்னென்னா, RTI ஆர்வலர்கள் சமூக நலம் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் அரசுக்கு எதிரானவர்களா, அரசுக்கு எதிராக வேலை செய்கிறவர்களா? இதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நிறைய பேரோட கண்ணோட்டம் அப்படி தான் இருக்குது. அரசாங்கத்தை எதிர்க்கிறதா இவங்களோட வேலையாக இருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பெரிய பெரிய ஊழல் பெருச்சாளிகள், லஞ்சம் வாங்கக்கூடிய நபர்கள் மக்கள் மத்தியில் நம்மளை எப்படி திசை திருப்பி விட்றான்னா, இவனுக்கு அரசை கேள்வி கேட்கறதுனால தான் எந்த ஒரு திட்டத்தையுமே எங்களால் பண்ண முடியலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறாங்க. இவன் கேள்வி கேட்காம இருந்தால் இந்நேரம் நம்ம ஊருக்கு ரோடு வந்திருக்கும், இவன் கேள்வி கேட்காம இருந்தால் இந்நேரம் நம்ம ஊருக்கு பைப் லைன் வந்திருக்கும், இவன் கேள்வி கேட்காம இருந்தால் நம்ம ஊருக்கு இந்நேரம் வந்து வீடு நிறைய கொண்டு வந்திருப்போம், இவன் அரசாங்கத்தை கேள்வி கேட்கறதுனால ஆஃபீஸர்களாக நம்மளை கோஆப்ரேட் பண்ண மாட்றாங்க, என்ன உங்கள் ஊருக்குள்ளே இப்படிப்பட்ட ஒருத்தன் இருக்கான், அவனை முதல்ல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள், அடக்குங்க, அப்போ தான் நாங்கள் திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு டிமாண்ட் வைக்கிறாங்க. ஸோ இவனால தாங்க எல்லாமே கெட்டு போகுது, இவன் அரசுக்கு எதிரானவங்க அப்படிங்கிற போக்கை நம்ம மேலே வச்சுருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து விளக்கம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள், உங்களுக்கு இதே மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் அந்த வீடியோ கடத்தி விடுங்க, பார்க்கட்டும். சமீபத்தில் ஒரு குழுவில் நான் பயணிச்சுட்டு இருந்தேன். நிறைய வாட்ஸ்அப் குழுவில் நான் பயணிக்கிறது வழக்கம். நிறைய உறவுகள் நம்மளை சேர்த்து விட்றாங்க. அதை நம்ம எல்லா குழுவையும் கவனிக்க முடியல. ஒரு குழுவில் வந்து நம்ம எப்போதும் வந்து RTI சம்மந்தமான பதிவுகளை வந்து நம்ம ஷேர் பண்ணுறது வழக்கமாக வச்சுருந்தோம். எல்லா குழுவும் போல் அந்த குழுவிலையும் பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த RTI சார்ந்த விஷயங்களை நீங்கள் இதில் பதிவிட வேண்டாம் அப்படிங்கிறத நிறைய பேசியிருக்காங்க. அதை அந்த குழுவில் இருக்கக்கூடிய தம்பிகள் என்னோடய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் போட்ட பதிவுக்கு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதில் போய் படித்து பார்த்தேன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு. RTI என்பது அரசுக்கு எதிரான செயலாகவே தெரிகிறது. அரசு அதிகாரிகளுடைய துணை இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே இந்த குழுவில் இருக்கக்கூடியவங்களும் RTI பயன்படுத்துகிற அளவுக்கு ஆயிட்டாங்க. RTI என்பது அரசுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு வேலையாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே RTI சம்மந்தப்பட்ட பதிவுகளை இந்த குழுவில் வந்து நீங்கள் பதிவிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. படித்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் வேதனையாகவும் ஒரு பக்கம் சிரிப்பாக இருந்துச்சு. அரசுக்கு எதிரானவர்களா நாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நானே எழுப்பிக்கிட்டேன். அவங்க அந்த குழுவினரோட நோக்கம் என்னென்னா, அவங்க இந்த நீர்நிலைகள்லாம் தூர்வாருவாங்க போல், அதை அவங்களோட பணியை செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய அரசு அலுவலருடைய சப்போர்ட் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இப்போ RTI போட்டால் அவங்க நம்மளை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம இந்த நீர்நிலைகள்லாம் தூர்வாரது கெட்டு போகும். அவங்க எதுக்காக அதை செய்கிறாங்கறதுல ஒரு தனிநபருடைய புகழுக்கா இல்லை அதை ஒரு சமூகம் சார்ந்த விஷயத்துக்கு செய்கிறாங்களாங்கிறது அது அவங்க மனநிலையை பொறுத்தது. நம்ம அதில் பேச ஒன்றும் இல்லை. எதற்காக செய்தாலும் இந்த சமூகத்திற்கு நல்ல விஷயங்கள் செய்தால் மகிழ்ச்சி தான்.
அப்போ அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது. என்னென்னா, அரசுக்கு எதிராக ஆர்டிஐ போடுகிறவர்கள் நாங்கள் அல்ல. அரசு தான் ஒரு திட்டத்தை செயல்படுத்த சொல்லி அறிவிப்பு கொடுக்குது. இப்போ இந்த சட்டத்தை யார் கொண்டு வந்தா? தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. யார் கொண்டு வந்தா? அரசை எதிர்க்கக்கூடிய சமூக ஆர்வலர்களா, ஆர்டிஐ ஆர்வலர்களா? நாங்களாக ஒரு சட்டத்தை போட்டு கொண்டு வந்து அரசை எதிர்த்துட்டு இருக்கோமா? இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே அரசு தான். அந்த சட்டத்தை சரியாக கடைபிடியுங்கள் அப்படின்னு அரசு அலுவலர்கள்கிட்ட நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதுதான் ஆர்டிஐ ஆர்வலோட வேலை. அரசு தன்னுடைய செயல்பாடுகளை பொது வழியில் மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லுது அந்த சட்டத்தின் மூலம். ஆர்டிஐ ஆக்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஃபோர் ஒன் பி என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு அரசாங்க அலுவலகத்திலும் என்ன நடைமுறை ஆண்டறிக்கையை நீங்கள் அறிவிப்பு பலகை மூலம் மக்களுக்கு தெரிவிக்கும் வண்ணம் நீங்கள் வெளியிடணும்னு சொல்லுது. இப்போ இவங்க வெளியிடுறது இல்லை. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏன் நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக இல்லை, அதை வெளியிடுங்க அப்படின்னு அரசு அலுவலர்கள்ட்ட நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இதை நம்ம செய்ய சொல்கிறதுனால அரசு அலுவலர்கள் இந்த பணி செய்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இவன் நம்மளை கேள்வியில் கேட்குறாங்க, நம்மளை வேலை செய்ய எவ்வளோ வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செயல் ஒரு பக்கம் அவங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு திட்டத்தை சரியாக செயல்படுத்துகிறாங்களா, ஒரு ரூல் இருக்குது. ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஒரு விதிமுறை இருக்குது. இந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் இந்த சட்டத்தை செயல்படுத்துகிறாங்களா, இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்களாங்கிறத நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்குறோம். ஒரு டெண்டர் விடுறாங்க, ஒரு சாலை டெண்டர் விடுறாங்க. இந்த டெண்டருக்குன்னு ஒரு ரூல் இருக்குது. அப்போ அந்த சாலை தரமற்றதாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு நமக்கு வரும்போது இந்த சாலை எப்படி போடப்பட்டது, எந்த விதிமுறைக்கு உட்பட்டு போடப்பட்டது, இந்த சாலைக்கு அங்கீகாரம் கொடுத்தது யார், இந்த சாலைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கீங்க, இந்த சாலை போட்ட கான்ட்ராக்டர் யார், இதெல்லாம் ஆர்டிஐல நம்ம கேட்போம். அப்போ கேட்கும்போது இதில் வந்து ஊழல் நடந்திருந்தால், அரசு அலுவலர்களுக்கு கிம்பளம் போயிருந்தால், கான்ட்ராக்டுக்காரங்க கொள்ளையடித்திருந்தால், அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் போயிருந்தால், அவர்கள் ஆர்டிஐ ஆர்வலர்களை அரசுக்கு எதிரானவர்களாக தான் பார்க்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் முன்னாடி சொன்னது மாதிரி இவனுங்கனால தான் இந்த வேலையெல்லாம் கெட்டு போயிருதுன்னு மக்கள் மத்தியில் திசை திருப்பி விடுறாங்க. அரசு அலுவலர்களுடைய பணி மக்களுக்கு விருப்பப்பட்டு அவங்க செய்யணும், அதற்காக தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த பணியை செய்வதற்கு அரசு சம்பளம் கொடுக்கறது எப்படி சமூக ஆர்வலர்களாகிய பொதுமக்களாகிய எங்களுடைய வரி பணத்தின் மூலம் சம்பளம் கொடுக்கப்படுது. அப்போ சம்பளம் கொடுக்கும் முதலாளியாக மக்களாகிய நாங்கள், ஆட்சியாளர்கள் நாங்கள் இருக்கும்போது எங்கள் பணத்தை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். அவ்வளோதான் நாங்கள் செய்கிறோம். இது அரசோட விதிமுறைக்கு உட்பட்டு ஒவ்வொரு திட்டங்களும் நடைமுறைப்படுத்தும் போது இந்த திட்டத்துக்கு அரசு விதித்திருக்கிற விதிமுறைக்கு உட்பட்டு நடைமுறைப்படுத்துறீங்களாங்கிற கேள்வி எழுப்புகிறோம். ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. காலை ஒன்பது மணிக்கு டாக்டர் வரணும், நாளை சா மாலை நாலு மணிக்கு தான் அவர் போகணும் அப்படின்னு ரூல் இருக்குது. அப்போ காலை ஒன்பது மணிக்கு டாக்டர் வர்றாரா, நாலு மணி வரைக்கும் இங்கே இருக்கிறாரா அப்படிங்கிறத கண்காணிக்கிறோம். அதுக்கு ஆர்டிஐ போட்டு கேட்குறோம். அப்போ அந்த டாக்டர் எப்படி எங்களை பார்க்குறாரு அப்படின்னா, நாங்கள் அரசுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு பார்க்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வேண்டப்பட்ட அரசியல்வாதிகிட்ட, அவருக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, இதனாலே வந்து எனக்கு மன உளைச்சலாயிருது, நான் வந்து மென்டாலி என்ன சரியாக மக்களுக்கு என்னால் மருத்துவம் பார்க்க முடியலை, இந்த மாதிரி திசை திருப்பி விடுறோம். இது போல தான் ஒவ்வொரு அலுவலர்களும் பட்டா மாறுதல், எந்த ஆவணத்தின் அடிப்படையில் நீங்கள் பட்டா மாறுதல் பண்ணுறீங்க? பட்டா மாறுதலுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. அப்போ அந்த விதிமுறை ரூல் படி பட்டா மாறுதல் நடந்துச்சா? ரேஷன் கார்டு கொடுக்குறீங்க, ரேஷன் கார்டுக்கு ஒரு விதிமுறை இருக்குது, இந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் ரேஷன் கார்டு கொடுக்குறீங்களா? நாங்கள் என்ன கேட்குறோம்னா, அரசு கொண்டு வந்த அந்த திட்டத்தை சரியாக அரசு அலுவலர்கள் செயல்படுத்துகிறார்களா, இதைத்தான் கேட்குறோம். அப்போ ஆர்டிஐ ஆர்வலர்கள் அரசுக்கு எதிரானவர்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? அரசுக்கு ஆதரவானவர்களே நாங்கள் தான். அரசு போடுகிற உத்தரவுகளை அரசு கவனிக்குதோ இல்லையோ நாங்கள் தான் கவனிக்கிறோம். அதை கவனித்து அரசாங்கம் சொல்லிருச்சு நீங்கள் ஏன் செய்ய மாட்டீங்கன்னு கேள்வி எழுப்புறோம். அப்போ அரசு செய்ய வேண்டிய வேலையை ஒரு சமூக ஆர்வலர்கள், ஆர்டி ஆர்வலர்கள் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி நாங்கள் அரசுக்கு எதிரானவர்கள் என்று எண்ண முடியும், திணிக்க முடியும், நீங்கள் சொல்ல முடியும்? அன்பான பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அரசு அலுவலர்களாக இருந்தாலும் சரி, இதை பார்க்கக்கூடிய எண்ணற்ற அரசு அலுவலர்கள் இருப்பீங்க, என்னை லைக் பண்ணக்கூடிய எண்ணற்ற அரசு அலுவலர்கள் இருக்காங்க. உண்மையிலே அவங்க மானசீகமாக நம்மளை விரும்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் உண்மையிலே இவன் கேட்குற கேள்விலாம் சரியானது தான். மறைமுகமாக எத்தனை அரசு அலுவலர்கள் நம்மளுக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உண்மையிலே நான் போன ஒரு நிகழ்ச்சியில் ஒரு அரசு அலுவலர் வந்து என்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாரு. அறிமுகப்படுத்திட்டு, நான் ஒரு அரசாங்க ஊழியருங்க, இருந்தாலும் உங்கள் கூட்டத்துக்கு நான் வரவே கூடாது, இருந்தாலும் யாருக்கும் தெரியாமல் நான் வந்திருக்கேன், எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொன்னார். என்ன வேலை? நீங்கள் உங்கள் மொபைலை கொடுங்க, அந்த மீட்டிங் முடிகிற வரைக்கும் நான் உங்களை கவர் பண்ணுறேன், நீங்கள் பேசக்கூடிய வீடியோ எல்லாத்தையும் வந்து நானே எடுக்கிறேன், ஃபோட்டோ நானே எடுக்கிறேன். அவர் எடுத்தார். சத்தியமாக நடந்த உண்மைங்க அது. அப்போ அரசு அலுவலர்கள் வந்து உண்மையாக நடக்கக்கூடியவங்களுக்கு நம்ம நண்பர்களாக தெரியும். கொள்ளையடிக்கிறவங்களுக்கும் லஞ்சம் வாங்குறவங்களுக்கும் ஊழல் செய்கிறவங்களுக்கு தான் அரசுக்கு எதிரானவர்களாக நாங்கள் தெரியும். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அரசாங்கத்தில் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் திட்டங்களை சரியாக செயல்படுத்த சொல்லி கேட்கக்கூடிய நாங்கள் அரசுக்கு ஆதரவானவர்களே, எதிரானவர்கள் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தம் ஆணித்தனமாக இந்த வீடியோ மூலம் பதிவு பண்ணணும். தைரியமாக ஆர்டிஆர்ஓ சொல்லுங்கங்க, நாம தான் உண்மைக்கு உண்மையாகவே அரசாங்கத்துக்கு ஆதரவானவர்கள். அரசு கொண்டு வருகிற ஒவ்வொரு திட்டத்தையும் ஏழை எளிய மக்களுக்கு சரியாக கீழ்மட்ட அலுவலர்கள் அரசியல்வாதிகள் கொண்டு போய் சேர்க்கிறாங்களை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பில் அரசு வேலை செய்யக்கூடியவர்கள் நாம தான். உண்மையில் உண்மையாக அரசு பணி செய்யக்கூடிய நாம தான், நாங்கள் தான் ஆர்டிஆர்ஓலாகி நாங்கள் தான். ஸோ அதனால் உண்மையிலே எங்களுக்கு அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணுங்க.
அரசுக்கு எதிரானவர்கள் சொல்கிறீங்க, குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, சரியானது அல்ல. ஆகவே என்றைக்கும் நாங்கள் தான் அரசுக்கு ஆதரவானவர்கள். என்றைக்கும் எங்கள் நாட்டை நாங்கள் நேசிக்கிறோம், எங்கள் தாய் நாட்டை நாங்கள் நேசிக்கிறோம். எங்களோட வரி பணம் வீணாக செலவு பண்ணக்கூடாது நாங்கள் யோசிக்கிறோம். எல்லா மக்களுக்கும் சம உரிமை போய் சேரணும்னு விரும்புகிறோம், பொதுநலத்தை விரும்புகிறோம். ஸோ அதனால தான் ஆர்டி ஆர்வலர்கள் நாங்கள் உருவாகியிருக்கோம், சமூக நலவாதிகளாக உருவாகியிருக்கோம். எங்களுடைய இழிவான எந்த நோக்கம் இதில் கிடையாது. ஆகவே நாங்கள் அரசுக்கு ஆதரவானவர்கள் தான் என்பதை இந்த வீடியோவில் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆர்டி ஆர்வலர்கள் உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ புரிஞ்சுக்கட்டும். நன்றி.